கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் எதிர்பார்த்த ஒன்று நாம் எதிர்பார்த்த நபரிடத்தில் நடக்காத போது நாம் கவனிக்க வேண்டிய 3 காரியங்களைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அன்றைக்கு ராகேலை யாக்கோபு திருமணம் செய்திருந்தார். அந்த ராகேல் யாக்கோபினிடத்தில் என்னென்ன எதிர்பார்த்திருப்பாள் என்று சற்று யோசித்து பாருங்கள். அன்பை எதிர்பார்த்திருப்பாள், ஆதரவை எதிர்பார்த்திருப்பாள், அக்கறையை எதிர்பார்த்திருப்பாள், பிள்ளையை எதிர்பார்த்திருப்பாள். இவளுக்கு பிள்ளையை தவிர மற்ற எல்லாம் யாக்கோபினிடத்திலிருந்து கிடைத்தது. ஆனாலும் கூட அவள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்கவில்லை என்று கண்டபோது அவள் செய்கிற 3 தவறுகளை நாம் பார்க்க போகிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி செய்யாதபடிக்கு கவனமாயிருக்கும்படியாய்த்தான் ஆண்டவர் இன்றைக்கு அதை நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ராகேல் தான் யாக்கோபு பிள்ளைகளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளையை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றார். எனக்கு பிரியமான தேவஜனமே, ராகேலுக்கு பிள்ளை இல்லை என்பது உண்மை. அதற்கு யாக்கோபு காரணமாய் என்றால் இல்லை. ஆனால் ராகேல் எதிர்பார்த்த பிள்ளை யாக்கோபினிடத்திலிருந்து கிடைக்கவில்லை என்று சொன்ன போது அவள் செய்கிற முதல் தவறு என்ன தெரியுமா? அவளுக்குள்ளாய் பொறாமை வருகிறது. எனக்கு இது இல்லையே, என் சகோதரிக்கு இது மிகவும் திரளாய் இருக்கிறதே என்று பொறாமை வருகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காரியத்தில் நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். சில நேரத்தில் நாம் எதிர்பார்ப்பது நமக்கு கிடைக்காத போது நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டுமே தவிர, அந்த ஆசிர்வாதம் ஒருவேளை மற்றவர்களுக்கு கிடைத்திருக்கலாம், எளிதாய் கூட கிடைத்திருக்கலாம். அவர்களை பார்த்து நாம் பொறாமை கொள்ளக்கூடாது. அன்றைக்கு ராகேல் செய்த முதல் தவறே அவள் தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டாள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் இந்த காரியத்தில் மிகவும் கவனமாயிருங்கள். இரண்டாவது, அவள் யாக்கோபிடத்தில் சொல்லுகிறார், எனக்கு பிள்ளையை தாரும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது அவள் நினைத்த ஒன்று கிடைக்கவில்லை என்று சொன்ன போது யாக்கோபையும் தொந்தரவு செய்கிறார். நான் செத்து போவது நலம் என்று தன் ஜீவனை முடித்து கொள்ளும் அளவிற்கு அவள் பேசுகிறார். தேவ ஜனமே, இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வரவே கூடாது. ஒரு காரியம் நாம் எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கவில்லை என்பது நாம் எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கவில்லை என்று சொல்லும் போது மற்றவர்களிடத்தில் கோபப்படுவதில் நியாயம் இல்லை.
அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு கொடுத்த உயிரை நான் சாகிறேன் என்று சொல்லுவதற்கு நமக்கு உரிமையே இல்லை. தேவ ஜனமே, இந்த காரியத்தில் கவனமாயிருங்கள். இன்றைக்கு அநேகர் செய்கிற தவறு இதுதான். ஒருவேளை முதல் காரியத்தில் கூட அநேகர் தப்பித்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு இருக்கிற ஆண்டவருக்கு நன்றி, எனக்கு ஏற்ற நேரத்தில் தாரும் ஆண்டவரே என்று காத்திருக்கிறவர்கள் உண்டு. ஆனால் நாம் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போக போக, காலம் கடந்து கொண்டே போக போக நாம் செய்கிற தவறு, இந்த காரியம் நடப்பது போல் தெரியவில்லை, நான் இருப்பதை பார்க்கிலும் செத்து போவது நலம் என்று எளிதாய் சொல்லிவிடுகிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து வராதபடிக்கு பாருங்கள். ஏனென்றால் பிரசங்கியில் சொல்லுகிறது, ஏன் நீ உன் காலத்திற்கு முன் சாக வேண்டும் என்று. ஆகவே இந்த வார்த்தை பேசாதபடிக்கு கவனமாயிருங்கள். மூன்றாவது, அவள் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? தவறான முடிவுகளை எடுக்கிறார். அவளுக்கு பிள்ளை இல்லை என்று சொன்னவுடன் அவள் காத்திருந்திருக்க வேண்டும். ஆனால் அவளோ தன் வேலைக்காரியை யாக்கோபுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் நினைத்த ஒன்று நடக்காத போது இந்த மூன்று காரியத்தில் கவனமாயிருங்கள். முதலாவது, நீங்கள் மற்றவர்கள் மேல் பொறாமைப்படாதபடிக்கு கவனமாயிருங்கள். இரண்டாவது, நான் இருப்பதை பார்க்கிலும் சாவது நலம் என்று சொல்லி வார்த்தையாய் கூட பேசாதிருங்கள். மூன்றாவது, தவறான முடிவுகளை எடுக்காதபடிக்கு பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு ராகேல் தவறான முடிவை எடுத்து விட்டாள். அவளுக்கு பிள்ளையே பிறக்கவில்லையா என்றால் இல்லை, பிறந்தது. ஆனால் ஆசிர்வாதம் 12 பங்குகளாக பங்கிடப்பட்டது. ஒருவேளை அவள் தன் வேலைக்காரியை அவனுக்கு கொடாமல் இருந்திருப்பாள் என்று சொன்னால் யாக்கோபுடைய ஆசிர்வாதம் அப்படி பிரிந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்காது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்து நடக்காத போது இந்த மூன்று தவறை செய்யாமல் இருங்கள். மாறாக ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அன்றைக்கு கர்த்தர் ராகேலை நினைத்து அருளினார் என்று. இன்றைக்கும் ஆண்டவரே என்னை நினையும் என்று ஜெபியுங்கள். அதை விட்டு விட்டு மற்றவர்கள் மேல் பொறாமைப்படுவதோ அல்லது நான் சாகிறேன் என்று சொல்லுவதோ தவறான முடிவுகளை எடுப்பதோ ஒரு நாளும் தீர்வாகாது. ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.